யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
பார்த்தா அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு தம்பி.
யார முறைக்கிற?
எங்க ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குது?
சக்கரை பொங்கலும் வடகரி மாதிரியும் இருக்குங்க.
என்னதா?
நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க.
உங்க ஜட்டி சைஸ் என்ன?
What?
Size size.
ஐயோ.
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட்.
இப்போ நான் கோயிலுக்கு வந்திருக்கேன். செம்ம லொகேஷன். ஸ்லோ மோஷன் போட போறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
போன ஜென்மத்துல பெருச்சாளியா இருந்திருப்பான் போல இருக்கு.
வருகை இளவரசி, உங்கள் வருகையால்.
அழகா இருக்கீங்கெல்லாம் பார்க்கல. யார் அவங்க முன்னாடி இப்படி இப்படி நடந்தாலும் யாரா அவன் லூஸ் இப்படி பார்ப்பாங்க.
சிறையா? ஆணிப்பொன் அரியணையில் வைத்திருப்பதாக அல்லவா சொன்னார்கள்? பொன்தான், கொஞ்சம் மூத்த பொன்.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
பழைய பொண்ணுக்கு மதிப்பு மிகுதி. பொன்னில் செய்து போட்டாலும் விலங்கு விலங்குதானே.
எவ்வளோடா காசு வச்சுக்கிற?
காசு டேய் சில்லறை மட்டும் தான்டா.
எர்ரா ஏய் குர்ரா, இவளுக்கெல்லாம் சில்லறையே போதும்.
மூக்கு மொழியுமா இருக்கான்னு சொல்லுவாங்களே, அது இந்த மொக்கையன் தான். அதனால மொழியை போட்டுறாதீங்கடி.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
காலம் எல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. ஆ தூக்கங்கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை முட்டு.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
இரவை நள்ளிரவை உன் உரிமை என்று கொண்டாடு.
அழகை
சிறப்பான ஆள் நீ.
உனதழகை நீ அள்ளி தந்து திண்டாடு.
புடவை எங்கும் புதுமை செய்து.
இந்த கிழட்டு பையில வீடியோ போட சொன்னா இந்த பொம்பளைய போட்டு மாவு பணைஞ்ச மாதிரி பிணைகிறான்.
பூப்பறித்து கொண்டாயே.
உடைக்கலைந்து என்னில் உன்னை ஒப்படைத்து.
டேய், அவன் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு தெரியல, உன் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு தெரியல.
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ இந்த ஊர் கும்பிடு. குலசாமி இவன் ஊர் செய்த தவமோ இந்த
மேல வெறியோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. கையில மட்டும் சிக்குனீன்னா மூஞ்சி முகரெல்லாம் உடைப்போம் ப்ரோ.
அவன் ஒரு மென்டல் ஆயிட்டாங்க.
ஆனாலும் ரொம்பவும் கிருத்துருவம் பிடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்ல.
உலகத்துல ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதத்துல கோமாளியா இருப்பான். ஆனா ஒட்டுமொத்த கோமாளி இங்கதான் நான் பாக்குறேன்.
எட்டு திக்கும் பயத்தானே.
எண்ணிரண்டு வயதில் ஓம் பன்னிரண்டில் விழுந்தேன்.
முத்திருக்கும் கடலில் நான் குளிச்சு
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
சொர்க்கத்திலே இது முடிவானது.
சொர்க்கம் என்றே இது முடிவா.
எரியுதடி மாலா ஃபேன போடு.
மலமாட்டு புண்ட மாதிரி இல்லாம பேசுங்க சேகர், ஏதாச்சும் பேசுங்க. நீங்க வந்ததுல இருந்து அமைதியாவே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆள் அனுப்புற வேலையும் அருவா எடுக்கிற சொல்லியும் இதோட விட்டு மறுபடியும் எடுத்த எடுக்கிறது மட்டும்தான் நீயா இருப்ப, அறுக்கிறது நானா இருப்பேன்.
இந்த சிறு பாலகனிடம் எவ்வளவு நகைச்சுவை திறன் இருக்கிறது பாத்தீங்களா?
இந்த சேர்லயே உட்காந்துன்னு ஒரிஜினல் ஐட்டங்காரனை பார்த்தீங்கன்னா நீ மூச்சா போயிடுவேன்னு நான் சொல்றேன். நீ என்ன சொல்ற?
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா.
வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட உயருவான். கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ண
சாலா நீ யாருடா?
அவனை அசால்ட்டாக எண்ணி விடாதே, நீதிமான டிஸ்டர்ப் பண்ணாதே அவனை.
போடா பொட்ட.
என்னது?
போடா பொட்ட.
ஒத்த ரூபாயும் தாரேன், ஒரு உனப்ப தட்டும் தாரேன், நீ ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம்.
எந்த பயனும் இல்லை.
ஒத்த ரூபாயும் வேணாம், உன் உனப்ப தட்டும் வேணாம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
பிள்ளையார் கோயிலு கொழுக்கட்டை போல நீ கண்ணா ரெண்டும் வச்சிருக்க.
அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு, அப்படியே வானத்திலிருந்து இறங்குன மாதிரி இருக்கு.
கழுத்துக்கு மேல
காய் கேளு.
டேய், என்ன அந்த பொண்ணுகிட்ட போய் காய்கின்னு பேசிட்டு இருக்க?
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.